ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம், சிவப்பு சிறப்பு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's No.1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
செப்டம்பர் மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? சிம்மராசிக்காரர்கள் யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பால்லே 6 பணம் கொட்ட போது. எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாசம் நீங்க தனவரவு அதிகமாக போகிறது. இந்த கடன் சரியாகணும்னா ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும், நம்ம தொழில் டெவலப் ஆகணும். அந்த தொழில் டெவலப் ஆக போது 2 கோடி உச்சமாகிறான். என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலை டபுள். யாரெல்லாம் ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கீங்களோ, யாரெல்லாம் பிரிண்டிங் பிரஸ் வச்சிருக்கீங்களோ, திருமண அழைப்புதல் கார்டு போடுற பணி சார் எங்களுக்கு, வெட்டிங் இன்விடேஷன். கணிதம் படிக்கிறவங்களுக்கெல்லாம், பிசிக்ஸ் படிச்சிருக்கேன் சார், வேலையே கிடைக்கல, தெரியாம பிசிக்ஸ் படிச்சிட்டேன். அண்ணா தம்பிக்குள்ள தேவையில்லாத சண்டை, பிரச்சனை, அங்காளி பங்காளி சண்டை போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். பிரிந்து போன காதலெல்லாம் சேரும். இந்த மெக்கானிக் ஷெட்டெல்லாம் நான் பண்றேன் சார், கவலையப்படாதீங்க, உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் உங்களை தூக்கி விட்டுரும். சில பேர் வாட்டர் வாஷ் கடைலாம் வச்சிருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் வண்டியை தொட்டா ஜெயிச்சிருவீங்க, அது என்ன பணியா இருந்தாலும் சரி. சில பேர் வண்டிக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அப்பாவோட ஹெல்த்தை ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும் சார். நான் ஒவ்வொரு தொழில் ரீதியாக சொல்லுகிறேன், நன்றாக புரிந்து கொள்ள மக்களோடு பிரயாணிப்பவன். உங்களுடைய ஒவ்வொரு தொழிலுக்கும் நான் சொல்லுகிறேன், இவர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. செப்டம்பர் மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? சிம்மராசிக்கு இரண்டாம் இடத்துல ராசியில இருந்த சூரியனும் புதனும் அப்டேட் ஷிஃப்ட் ஆகி ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாங்க. புதன் உச்சம் பெறுகிறார், பணம் கொட்ட போகுது. சிம்மராசிக்காரர்கள் யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பால்லே 6 பணம் கொட்ட போகுது. எழுதி வச்சுக்கோங்க, இந்த மாதம் நீங்கள் தனவரவு அதிகமாக போகிறது. நான் என்ன தொழில் பண்ணுறேன், என்ன செஞ்சாலும் சரி, அதில் தனவரவு நிச்சயம் உண்டு. ஆரம்பத்தில் சாதாரணமாக வித்துட்டு இருந்தது சார், இப்போ பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போகுது கடை, உட்கார நேரம் இல்லை. உலகத்திலே பெரிய சந்தோஷம் நம்ம கடை பிஸியாக இருக்கிறது தான். உலகத்திலே பெரிய சந்தோஷம். என்ன கேட்டால் அதான் சொல்லுவேன். நீங்கள் எந்த பணியில் இருக்கிறீர்களோ அந்த பணியில் ரொம்ப பிஸியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இரண்டாம் இடத்துல புதன் உச்சம் பெறும் பொழுது பணம் வரவு கொட்ட போகிறது. நிறைய கடன், இந்த கடன் தங்கச்சி கல்யாணத்துக்கு வாங்கின கடன், வெளிநாடு போகிறதுக்கு கடன், இந்த மாதிரி நிறைய கடன் பட்டிருப்பீங்க. கடனுக்கு காரணங்கள் வேறு வேறு இருக்கலாம், ஆனால் வலியும் வேதனையும் ஒன்று தான். இந்த கடன் சரியாகணும்னா ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணணும், நம்ம தொழில் டெவலப் ஆகணும். அந்த தொழில் டெவலப் ஆக போது 2 கோடியின் உச்சமாகிறான். என்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலை டபுள். என்ன வேலை அப்படின்னு ஒரு டிஸ்கிரிப்ஷனாக சொல்கிறேன். யாரெல்லாம் ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கீங்களோ, யாரெல்லாம் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கீங்களோ, திருமண அழைப்புதல் கார்டு போடுற பணி சார் எங்களுக்கு, வெட்டிங் இன்விடேஷன், நியூஸ் பேப்பர் அடிக்கிறோம், புத்தகம் அடிக்கிறோம், புக்ஸ் பைண்டிங் பண்ணி தரோம் போன்ற பணிகள். வக்கீலுக்கெல்லாம் சார் நான் லாயராக இருக்கேன் சார், எங்களுக்கு ஜோதிடம் சொன்ன முதல் ஆள் நீங்கள் தான், லாயராக இருக்கீங்க, பேச்சு தொழில் பட்டிமன்றம் சார், நான் நல்லா கேம்பையராக இருக்கேன், நிகழ்ச்சியெல்லாம் தொகுத்து வழங்குவேன், போன்ற பணிகளுடையவர்கள் யாரேனும் இந்த குரல் வர்ணனையை வைத்து உங்களுடைய பிஸ்னஸ் இருக்கிறது என்றால் அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு நேரம். ஸ்கூல் டீச்சர்ஸ், பள்ளி ஆசிரியர்கள். அதே மாதிரி நான் ஒரு கிண்டர் கார்டன் மாதிரி வச்சுருக்கேன் சார், சின்ன பசங்கள்லாம் வந்து ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜிலாம் படிப்பாங்க. அது போன்ற அமைப்பு இருந்தாலும் சரி, அல்லது ஓரளவுக்கு இன்னைக்கு செகண்டரி ஸ்கூல் வரைக்குமே யாருக்கெல்லாம் பள்ளிகளில் ஈடுபடுகிறீர்களோ, ஒரு அளவுக்கு மேலே குரு, ஒரு அளவு வரைக்கும் புதன், இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு நாள். கணிதம் படிக்கிறவங்களுக்கெல்லாம், ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கேன் சார், வேலையே கிடைக்கல, தெரியாமல் ஃபிசிக்ஸ் படிச்சிட்டேன். நான் படிச்சிருக்க வேண்டியது பிஇ மெக்கானிக்கல் படிக்கலான்னு வீட்டில் எவ்வளவோ சொன்னாங்க, ஃபிசிக்ஸ் படிச்சுட்டேன், எனக்கு வேலை கிடைக்கல. கவலையப்படாது, இந்த மாதம் வேலை கிடைக்கும். இதெல்லாம் கூடவா குருஜி தெரியுது? நிறையா தெரியுது. கொடுக்கப்பட்ட நேரத்தில் இவ்வளோ தான் சொல்ல முடியுது. ரெண்டாம் இடத்திலே புதன் உச்சம் பெறும் பொழுது பணம் வருகிறது. விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், ஒரே பணம் தான். அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான். 4 9 கூடையவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறது? செவ்வாய் மூன்றாம் இடத்திலே முயற்சிகளில் வெற்றிகளை தருகிறார். மூன்றாம் இடம் என்பது முயற்சிகள். அந்த இடத்துல செவ்வாய் இருக்கும்போது சட்ட ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கிறார். ஏதாவது ஒரு ப்ராப்ளம், வேலை பார்க்குறப்ப ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து அதை கண்டுக்காதீங்க. மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்கும்போது அண்ணா தம்பிக்குள்ள சண்டை, போனா போறார் சார், யார் சண்டை போட்டா, நம்ம தம்பி தானே, போனா போறான் என்ற மனநிலையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்கும்போது இதெல்லாம் ஏற்படும். அண்ணா தம்பிக்குள்ள தேவையில்லாத சண்டை, பிரச்சனை, அங்காளி பங்காளி சண்டை போன்றவையெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். அதே நேரத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் ராசியிலே சுக்கிரன் 3 10 கூடியவர் ராசியிலே இருக்கார். பிரிந்து போன காதலெல்லாம் சேரும். எங்கள் காதல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை சார். யார் சொன்னா? ஒன்ஸ் காதல் அப்படின்னு ஒன்று ரிஜிஸ்டர் ஆகிட்டாலே அதுக்கு எக்ஸ்பைரி டேட்னே ஒன்று கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, என்னைக்கு வேணால் ரினியூவல் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் ஆகிற வரைக்கும் தான் கஷ்டம். ரிஜிஸ்டர் ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நீங்கள் ஆள் தலைமறைவாக இருக்கீங்க, இந்த காதல் எங்கே போச்சுன்னு தெரில, கொஞ்ச நாள் சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க. திரும்ப ரினியூவல் பண்ணால் திரும்ப ஃபஸ்ட்லேருந்து திரும்ப சண்டை போட்டு திரும்ப பிரிஞ்சு, இது இவ்வளோதான் அந்த கதை. அதற்காக அது காணாமல் போய்விட்டது என்ற கதையே இல்லை. அதெல்லாம் சொல்லாதீங்க குருஜி, என் வீட்டிலலாம் என் ஒய்ஃப் டைவர்ஸே பண்ணிட்டா, தீர்ப்பே வந்துருச்சு, நீங்கள் போய் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. தீர்ப்பு கொடுத்தவர் நீதிபதி தானே, தீர்ப்பு கொடுத்தவர் கடவுள் ஒன்றும் இல்லையே. கடவுள் தான் உலகத்தின் மிகப்பெரிய நீதிபதி. ஈவன் கடவுள் உங்களை ப்ளஸ் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த தீர்ப்பு கொடுத்தவங்களே உங்களை ப்ளஸ் பண்ணுவாங்க. நல்லா இருங்கப்பா, ஏதோ கேட்டீங்க கொடுத்தேன். உலகத்தில் எல்லாரும் ஆசைப்படுவதுன்னா நீங்கள் தம்பதியாக சந்தோஷமாக இருப்பதைத்தான் உலகம் விரும்புகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலே சுக்கிரன் இருக்கும் பொழுது காதல் சேருகிறது, பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேருகிறது. நான் சொல்கிற பிரிந்து போகிற உறவுங்கிறது உங்கள் மனைவியை சொல்கிறேன். கல்யாணம் ஆகாதவங்களாக இருந்தால் நீங்கள் லவ் பண்ணுறவங்கள சொல்கிறேன். பிரிந்து போன எல்லா உறவும் சேர்ந்துருன்னு நான் சொல்லலை. ஸோ ராசியிலே சுக்கிரன் வரும் பொழுது அப்படியா குருஜி உறவு சேர்ந்துருமா? உங்கள் மனைவியை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். சண்டை போட்டால் அவர்கள் சேர்ந்து விடுவார்கள். அல்லது நீ உங்களுக்குள்ள என்னன்னே தெரில பிரச்சனை, ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரியாகும். முக்கியமாக ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸ். சார் நான் பி ஆட்டோமொபைல் படிச்சிருக்கேன், டிப்ளமோ தான் சார் படிச்சிருக்கேன் ஆட்டோமொபைல். ஒரு மெக்கானிக் கடை வச்சுருக்கேன். நான் வந்து இந்த கார்பரேட்டர்லாம் அது க்ளீன் பண்ணி அதெல்லாம் பண்ணி இந்த மெக்கானிக் ஷெட்டெல்லாம் நான் பண்ணுறேன் சார், இப்போ தான் தொழில் கற்றுக்கிறேன். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் உங்களை தூக்கி விட்டுரும். சில பேர் வாட்டர் வாஷ் கடைலாம் வச்சுருப்பாங்க. வண்டி வாகனம்லாம் க்ளீன் பண்ணி தர்றது. வண்டியை தொட்டால் ஜெயிச்சிருவீங்க சார். சிம்மராசிக்காரர்கள் வண்டியை தொட்டால் ஜெயிச்சிருவீங்க. அது என்ன பணியாக இருந்தாலும் சரி. சில பேர் வண்டிக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம். எதுக்கு நெருங்கணும்? சில பேர் வண்டியில் எழுதியிருக்காங்க, நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம். எதுக்கு நெருங்கணும்? நெருங்கக்கூடாதுங்கிறதுக்கு தானப்பா சேஃப்டி ஜோன்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அப்போது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வண்டி ஸ்டிக்கர் ஒர்க்கு, அழகுபடுத்துகிற வேலை, இதெல்லாம். சில பேர் காருக்குள்ளே போனால் அது கார் மாதிரியே இருக்காது, அது என்னமோ வீடு மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே ரூஃப்லலாம் என்னென்னமோலாம் தொங்கும். அங்கேயே பால்கனி, ஷெல்ஃபு, சூட் கேஸ் வச்சுக்கிறதுக்கு ரூமு, பீரோ வரைக்கும் இருக்கும். இல்லை இது கார் வைக்க சொன்னாங்களா இல்லை வீடு வைக்க சொன்னாங்களா? அந்த மாதிரி அந்த கார் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறவங்க ஒரு க்ரியேட்டிவாக பண்ணுவீங்க, ஒரு வித்தியாசமாக. ஸோ இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலம். கார் டெக்கரேஷன் பண்ணுறது, காருக்குள்ளே அந்த இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாம் மாற்றுறது. சார் நான் ஒவ்வொரு தொழில் ரீதியாக சொல்லுகிறேன், நன்றாக புரிந்து கொள்ள மக்களோடு பிரயாணிப்பவன். உங்களுடைய ஒவ்வொரு தொழிலுக்கும் நான் சொல்லுகிறேன், இவர்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். எதிர்பாராத யோகம் என்பது வரும். 9 குடைவன் 3ஆம் இடத்தில் மறைந்ததால் அப்பாவோட ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. சிம்மராசிக்காரர்கள் அப்பாவோட ஹெல்த்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்க்கணும். அவருக்கு ஏதேனும் ஒரு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஹை பிபி சார், மயக்கம் வந்துருச்சு, சுகர் அதிகமாகிடுச்சு, இந்த மாதிரியான ரத்தத்தில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 4 குடைவன் தனக்கு 12இல் மறையும் பொழுது உயர்கல்வி படிக்க போகிறவங்க, நான் ஜெர்மனில் படிக்கலான் இருக்கேன், பிரான்ஸில் படிக்கலான் இருக்கேன், இவர்களுக்கெல்லாம் ஒரு சிறு ஒரு இடர்பாடு, ஒரு சின்ன ஒரு பிரேக்கேஜ் போன்றவை ஏற்படும். சிம்மராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு படியும் இந்த வருடம் வெற்றி பெறப்போகிறது, இந்த மாதம் வெற்றி பெறப்போகிறது. முக்கியமாக செப்டம்பர் மாதம் மிக செழிப்புடன் இருக்க போகிறது. காரணம் என்னவென்றால், நீங்கள் சிம்மராசி, உங்களுக்கு என்னங்க 2ல் சூரியன் ராசிநாதன் புதனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெற்றுட்டார். பணம் விளையாட போகுது. உலகத்தில் விட்டமின் எம்னு ஒன்று இருக்குது. அது என்ன விட்டமின் எம்? ABCD விட்டமின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. Vitamin A, vitamin B, vitamin சிலாம் கேள்விப்படுறீங்க. வைட்டமின் எம்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் சொல்கிறேன், அதுதான் vitamin M for money. Vitamin M இருந்ததுன்னா உலகத்தில் நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். M for money and M for magic. உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. எழுதி வச்சுக்கோங்க சிம்ம ராசிக்காரர்கள். கதவை தட்டுறாங்க பாருங்க, போய் கதவை திறந்து பாருங்க. மேபி லக்ஷ்மியாக இருக்கலாம். இந்த மாதம் பணவரவு தரும் மாதம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 பேரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட எங்கிட்ட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து IBCயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க.
உலகத்தில் ரொம்ப ஈஸியானது என்னோட பேசுகிறது மட்டும்தான். அதனால் உடனே ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's No.1 travel brand.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.